ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி போத்தீஸ்க்கு தாம்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்திருக்குமா. அதெல்லாம் உங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று போட்டுட்ருக்கேம்மா. நிறைய காட்டன் சாரீஸ் கூட நிறைய ரகம் வந்திருக்கு, அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். ஆஃபர் சாரீஸும் நிறைய போட்டிருக்கேன். செமி சில்க் சாரீஸும் நிறைய போட்டிருக்கேன். இப்போ பா இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பாருங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்குமே ஒரு நல்லாயிருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும் எனக்கு. இங்கே பாருங்கம்மா, இப்போ பாருங்கள், இந்த டோலா சில்க்குன்னு சொல்கிறாங்களாம்மா, அந்த சாரீஸ்லேயே இப்போ வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு புதுசு புதுசாக டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வயலட்டில் வந்து க்ரீன் கலரு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஜரி ஃபுல்லாகவே நமக்கு லைன் ஜரி லைன் வந்திருக்குமா. நல்லா கொஞ்சம் கிராண்டாக இருக்குது, நல்லா இருக்குது. சாரீ பார்டரும் நல்லா பெருசாக இருக்குது. அதில் கலர் காம்பினேஷன் பாருங்கள், நிறைய கொண்டாந்து வச்சாங்க. எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாம்மா அது சாரீ. அதில் கலர்ஸ் பாருங்கள், நல்ல ஒரு நேவி ப்ளூவில் வந்து லைட் ப்ளூ பார்ட்ரு, நல்லா இங்கு ப்ளூக்கும் வந்து உங்களுக்கு லைட் ப்ளூவில் பார்ட்ரு வச்சுருக்காங்க. டார்க் க்ரீனுக்கு வந்து லைட் க்ரீனு, நல்லா கிராண்டாக இருக்குமா. ஒரு சாரீ வந்து விரித்து காமிச்சாங்க. இது பாருங்கள், வயலட்டில் வந்து ஒரு லைட் லாவெண்டர் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்கம்மா. இது பாருங்க, நல்லா க்ரீனு, ரெட்டுக்கு வந்து நல்லா லைட் பிங்க்கில் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜரி லைன் வர்றதுனால நல்லா இருக்குது, கிராண்டாக இருக்குது சாரீஸ் பார்க்கறதுக்கு. எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் நமக்கு. இது பாருங்கள், பிளாக் பிடிக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லம்மா பிளாக்கு. பிளாக்லேயும் போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் ஜரி பாருங்கள், நல்லா எடுப்பாக, அதில் கொஞ்சம் வித்தியாசமாக ஜரி இருக்குது. இது எல்லாமே டோலா சில்கோடு சேர்ந்ததுமா. நிறைய வந்திருக்குமா டோலா சில்கில். எத்தனை கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு விரித்து காமிச்ச சாரீஸ்லேயே இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது, அவ்வளோதாம்மா. அவ்வளோ சாரியும் எடுத்து வச்சாங்க அவங்க. இது பாருங்கள், இது காமிக்கிறது பார்த்திங்கன்னா காதி சில்க் சொன்னாங்கம்மா. இது சாரிம்மா, காதி சில்க் சொன்னாங்க. இது சூப்பராக இருக்குது. இது இதனால் ஒரு பிரிண்ட்டுமா, லைட் கலர் தான் முக்கால்வாசி இதில் இருக்குது, ரொம்ப டார்க் டார்க்காக இல்லை. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்களேன். அதிலே கலர்ஸ் அவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று விரித்து காமிச்சாங்க. பல்லுவும் ப்ளவுஸும் உங்களுக்கு அதிலே இருக்குது. நல்ல ஒரு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீ. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா இந்த சாரியோட ரேட்டு. இது கலர் பாருங்கள், நல்லா ஒரு ஆஷ்லேயும் நல்லா பார்ட்ரு நேவி ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்ட்ரு மாத்திரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுதுமா.
ஒரு மைல்டான கலர் தான் எல்லாமே உங்களுக்கு. சரி, இதில் நல்லா டார்க் க்ரீன் பாருங்கள். அதுலேயே பாருங்கள் உங்களுக்கு தாளம்பூ கரை போட்ட மாதிரி சாரீ இருந்துச்சு. பார்ட்ரு ஒண்டி கீழே கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த காதி சில்கோடு சேர்ந்தது அப்படின்னு சொன்னாங்கம்மா. இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாரீஸ் நிறைய வச்சுருக்காங்க அந்த மாதிரி காதி சில்கில் வச்சுருந்தது. ரேட்டெல்லாம் நமக்கு அதே ரேட்டு தாம்மா, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இந்த இந்த ரேட்டு தான் உங்களுக்கு அந்த சாரீஸ் எல்லாமே வருது. கலர் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. லைட் பிங்க்குக்கு நல்லா ஒரு மெரூன் கலரு. இது பாருங்கம்மா, இதுவுமே சாஃப்டாக இருந்துச்சுமா சாரீ. காதி சில்க் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் வந்து சாஃப்டாக தான்மா இருக்குது, நல்லா இருக்குது. இது இப்போ இந்த சாரீ வந்து பனாரஸ்மா. பனாரஸ் சாரீஸில் ரெண்டு இருந்துச்சு, அதில் எடுத்து நான் காமிக்கலான்ட்டு எடுத்தேன் பாருங்கள். இது வந்து சிம்பிளாக இருக்குது. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு. அதாவது சிம்பிள்னால் நல்லா உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இல்லாமல் ஓரளவுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க இந்த ப்ளூ கலரில். எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாமா அது. இது வந்து டிஷ்யூ பனாரஸ், டிஷ்யூஸ் டிஷ்யூவோட சேர்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ப்ளூ கலர் வந்து. இதெல்லாம் டெசர்மா, இதெல்லாம் அதுலேயே உங்களுக்கு நான் கலந்து எல்லாம் ஒரு ஒரு சரியாக அந்த டேபிளில் வச்சுருந்தாங்க. டெசர் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி. டெசர் எப்பயுமே ரேட்டு ஜாஸ்தி இருக்குமா, அதில் இந்த டிசைன் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. கிளாத்து ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்களுக்கு, அதனால் ரேட்டு வந்து கூட. நல்லா பார்ட்ரு நல்லா பாருங்கள், நல்லா ஒரு பனாரஸ் பார்ட்ரு மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் செந்தேரி சில்க்குமா. இதெல்லாமே செந்தேரியில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குமா, நிறைய மாடல், நிறைய கிளாத்து வித் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கிளாத்து. அதிலே மாற்றி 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 கம்மியிலேருந்து ஜாஸ்தி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே செந்தேரி சில்க்கு தான். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது சாரீ. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அதில் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க பாருங்கள். நான் உங்களுக்கு டேபிளில் இருந்தது தாம்மா எடுத்து காமிச்சேன் நான். அங்கே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹார்ட் சில்க்குன்றாங்கம்மா. இதெல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் கிராண்டாக இருந்துச்சுமா. நல்ல ஒரு பீச்சு கலர், அதுக்கு லைட் பிங்க்கில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு, ஹார்ட் சில்க். இது பாருங்கள், நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூவில் கோல்டில் ஃபுல்லாகவே ஜரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு. ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாம்மா. இது ஃபுல்லாகவே கிராண்டாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கம்மா, சாஃப்ட் சில்க் சாரீஸ்மா. சாஃப்ட் சில்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாஃப்டாக சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு.
உங்களுக்கு அந்த ரேட்லேருந்து வருது. சாஃப்ட் சில்க் சாரீஸு நிறைய வச்சுருக்காங்கம்மா. இதெல்லாம் கொஞ்சம் கூட வருதுமா, ரெண்டாயிரம் ரூபா. இதுலேயே வந்து உங்களுக்கு மூணாயிரம் நாலாயிரம் வரைக்கும் இருக்குமா இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ்லேயே. அதாவது செமி சாஃப்ட் சில்க் தான் இது. அதுலேயே வந்து உங்களுக்கு அவ்வளோ ரேட் வரைக்கும் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நல்லா இதெல்லாம் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இந்த சாரீஸ் எல்லாம். அந்த லைட் ப்ளூ இருந்ததுமா அது. இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க்கு ப்ளூ, அதில் நல்லா ஃபுல்லாகவே பல்லுவில் வந்து ஹெவியாக ஹேர் ஒர்க்கு, ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு. இது இந்த சாரியோட ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு. சாஃப்ட் சில்க்லேயே நிறைய இருக்குமா. இது பாருங்கள், நல்ல ஒரு சாண்டலுக்கு வந்து நல்ல ஒரு பர்பிள் கலர், டார்க் பர்பிள் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஒரு வைலட் கலரில் பாருங்கம்மா சாரீ, நல்ல டார்க் வைலட்டில் ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அதான் இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு. இந்த சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு எழுநூறுபா அந்த மாதிரி. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது சாரீ. ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபா. சாஃப்ட் சில்க் சாரீ நிறைய வந்திருக்குமா. ஓகேம்மா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. புதுசாக வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே நன்றிம்மா. இது பாருங்கள், நல்ல ஒரு ஆஷ் கலர் பாருங்கள். ஆஷில் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸும் பல்லும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுமா. இது இங்கே வந்து ஆரணி பட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் கம்மி ரேட்டு தாம்மா. ஓகே, நன்றி, வணக்கம்.